வாழ்க்கைக்கு முக்கியமான சத்தியம் ஒன்னு சொல்ல போறேன். எங்களுக்கு நல்லது நடந்த முக்கிய சம்பவமே.
கிறிஸ்துவுக்குள் அன்பார்ந்த தேவ பிள்ளைகளே, இந்த காலை நேரத்தில் மறுபடியும் உங்களை சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறோம். ஆண்டவராகிய தேவன் சபையை குறித்ததான ரகசியம் பெருசுன்னு பைபிள் போட்டிருக்கு. மற்ற எல்லாத்தையும் அப்படி சொல்லலை, ஆனால் சபையை குறித்த ரகசியம் பெருசுன்றாரு. ஆகவே ஆனால் அந்த பெரிய ரகசியத்தை சிலர் வந்து விட்டுடுறாங்க, சபையை புறக்கணிக்கிறாங்க. உங்களுக்கு நான் அதை தான் நான் தொடர்ந்து சொல்லிகிட்டு இருக்கேன். சபையை குறித்ததான், சபையை எபிரேய சபைக்கு பவுல் சொல்லும்போது அதை தான் சொல்கிறார் பத்து இருபத்தஞ்சில், சபையை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாமும் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம் அப்படின்னு சொல்லியிருக்கார். இது வந்து ஒரு உங்களுக்கு என்ன கேட்டால் புத்திமதின்னு நான் சொல்கிறத விட அட்வைஸ் பண்ணுறேன், அவ்வளோதான். அதனால் நீங்கள் எவ்வளோ பெரியவங்களாக இருப்பீங்க, நீங்கள் நல்லா வேதத்தை தெரிந்தவங்களாக தான் இருப்பீங்க. அதனால் உங்களுக்கு நான் புத்திமதின்னு சொல்கிறத விட அதை அட்வைஸாக நீங்கள் எடுத்துக்கோங்களேன். மற்றபடி நான் ஒன்றும் இல்லை, நானும் பல சபைகளில் ஊழியம் செஞ்ச ஒரு மனிதன். ஆகவே தான் நான் அந்த காரியத்தை நான் உங்களுக்கு சொல்ல விரும்புகிறேன். ஆகவே சபை கூடி வருதலை சிலர் விட்டு விடுகிறது போல நாம் விட்டு விடாமல் ஒருவருக்கொருவர் புத்தி சொல்ல கடவோம் என்று பவுல் பவுலோ பவுல் தான் எபிரேய நிருபத்தில் பத்து இருபத்தஞ்சிலே சொல்லியிருக்கிறார். ஏன் விட்டுறாங்க? அதுதான் நம்ம சில கேள்விகளோடு கூட நாம் இந்த பகுதியிலே தியானிச்சுக்கிட்டு இருக்கோம். இதை நீங்கள் கொஞ்சம் கருத்தாக நீங்கள் கவனிச்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். நாங்கள் ஒரு நாளைக்கு அஞ்சு நிமிஷம் தான் இதை நாங்கள் பேசுகிறோம். ஒருவேளை உங்களுக்கு அஞ்சு நிமிஷம் பத்தலை அப்படின்னா நீங்கள் கமெண்ட்ல எங்களுக்கு சொல்லலாம். நீங்கள் இந்த மாதிரி பத்தலை பாஸ்டர், கொஞ்சம் எங்களுக்கு அதிகமாக சொன்னால் அது நாங்கள் அதுக்கு விளக்கி சொல்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது, சரிங்களா? ஆகவே நான் நேற்று உங்களுக்கு எதில் முடித்தேன்னு கேட்டிங்கன்னா, ஒன்று கொரிந்தியர் மூன்றாவது அதிகாரத்தில் முடித்தேன். மூணு மூணாவது மூணாவது அதிகாரத்தில் நாலாவது வசனத்தை நான் சொல்லி உங்களுக்கு முடித்தேன். ஒருவன் ஏன் சபைக்கு அவங்க போக மாட்றாங்க, சபையை ஏன் விட்டுறாங்க, ஏன் சபையை புறக்கணிக்கிறாங்க, சபையை ஏன் தள்ளி வைக்கிறாங்க, சபையினுடைய ஆராதனைக்கு அவங்க ஏன் முக்கியம் கொடுக்க மாட்றாங்க, உலக காரியங்களுக்கு முக்கியம் கொடுக்குறாங்களே, உலக கிராம திருவிழாக்களுக்கு இல்லையா, உலக சுற்றுலாக்களுக்கு, ஒரு பிறந்த நாளுக்கு இல்லைங்களா, ஒரு சடங்குக்கு, இப்படி காரியத்துக்குலாம் ரொம்ப முக்கியம் கொடுக்குறாங்க. ஆனால் சபைக்கு அவங்க அந்த முக்கியம் கொடுக்கறதில்ல. அது எவ்வளோ வருத்தமான ஒரு காரியம்னு சொல்லி நீங்கள் கொஞ்சம் யோசித்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரொம்ப யோசிப்பீங்க. ஏன்னா அதை நான் மறுபடியும் மறுபடியும் நான் உங்களுக்கு சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, நான் ஒரு வசனத்தை சொல்லிட்டு நான் மறுபடியும் அங்கே போயிடுவேன், சரிங்களா? எபேசியருக்கு எழுதின நிருபம் நாலாவது அதிகாரம், அங்கே ஆண்டுடைய வசனம் சொல்லி பாருங்க, சூப்பராக சொல்லி பாருங்களேன். எபேசியர் நாலாவது அதிகாரம் அவர் என்ன சொல்கிறார் என்றால், நீங்கள் அந்த காரியத்தில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தம்முடைய சரீரமாகிய சபை என்று அவர் சொல்லுகிறார். எபேசியர் நாலாவது அதிகாரத்தில் என் சரீரமாகிய சபை என்று அவர் சொல்லுகிறார். அப்போ அவருடைய சரீரமாகிய சபையில் நம்ம இருக்கணுங்கிறது அவருடைய நோக்கமாக இருக்கிறது. ஏங்க, அவருடைய சரீரமாகிய சபைக்கு நீங்கள் இல்லாமல் நீங்கள் வேற எங்கேயும் எங்கேயும் உட்கார்ந்துருக்கிறது நியாயமா சொல்லுங்கள்? அவருடைய சரீரமாகிய சபை வந்து ஏதோ நீங்கள் நினச்சிக்காதீங்க, இது ஒரு சண்டை போடுற இடம், இது வந்து கேள்வி கேட்குற இடம் இல்லையா, இது வந்து பாகுபாடு பார்க்குற இடம் நீங்கள் சபையை நினைக்கக்கூடாது. சபை என்பது கிறிஸ்துவனுடைய சரீரமாக இருக்கிறது. ஆகவே தான் நாங்கள் சபையை ரொம்ப வலியுறுத்துகிறோம். ஆனால் இங்கே வந்து சில பாகுபாடுகளை கொண்டு வர்றாங்க. அதனால் ஒரு சில கருத்து வேறுபாடுகள்னால நீங்கள் சபையை என்ன பண்ணுறீங்க, நீங்கள் புறக்கணிக்கிறீங்க, சபையை விட்டுடுறீங்க. அதனால் உங்களுக்கு என்ன நஷ்டம் தெரியுமா? கிறிஸ்துவனுடைய சரீரத்தில் இல்லாமல், கிறிஸ்துவனுடைய சரீரமாகிய சபைக்குள்ளே இல்லாமல் வேற ஏதோ ஒன்றுக்குள்ளாக நீங்கள் அடியெடுத்து வைக்கிறீங்க. அது உலகம் உங்களை பாராட்டும், உலக மனிதர்கள் உங்களை பாராட்டுவாங்க, சொந்த பந்தங்கள் உங்களை பாராட்டுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் இருக்கிறார், நல்ல ஒரு விசுவாசியாக இருந்தார், ரொம்ப வல்லமையாக வைராக்கியமாக ஊழியம் செஞ்சார். ஆனால் இப்போ தற்காலமாக பார்த்தீங்கன்னா அவர் சபைக்கே போகிறதில்ல. ரொம்ப வருத்தமான ஒரு காரியம், சபைக்கே போகிறதில்ல. இப்போ கிராமத்தில் ஏதாவது சடங்குன்னா உட்காந்து வெத்தலை பாக்கு மடித்து கொடுத்துட்டு இருக்கார். ஒரு கிராமத்தில் ஏதாவது சாவுனா அங்கே சாங்கியம் பண்ணிக்கிட்டு இருக்கார். சரிங்களா? ஏதாவது கல்யாணத்தில் கல்யாணம் ஏதாவது இந்துக்கள் கல்யாணம் நடந்துச்சுன்னா அங்கே நிலங்கு வைப்பாங்க, அங்கே போய் என்ன பண்ணுறாரு, பாத்திரம் மட்டும் கொடுத்துட்டு இருக்கார். இவர் சபையை புறக்கணிக்கிறார், சபையை விட்டு விட்டார். இது எத்தனை வருத்தமான ஒரு காரியம். ஒரு நாள் தேவாலயம் அங்கே போது முக்கியம் கொடுத்து சபைக்கு போய் திருவிருந்தில் பங்கெடுத்து காணிக்கைகளை செலுத்தி இல்லையா, கர்த்தருடைய பிள்ளைகளோடு கூட கை குலுக்கி வாழ்த்துதலை சொன்ன ஒரு மனிதன், தேவ மனிதன், இன்றைக்கு உலக மனிதனாய் மாறிட்டான். இதனால யாருக்கு நஷ்டம்ன்றீங்க? இயேசுவுக்கு நஷ்டமா? இயேசுவுக்கு நஷ்டமே கிடையாதுங்க, இயேசுவுக்கு நஷ்டமே கிடையாது. ஆனால் சபையை இழந்து போன அந்த மனிதனுக்கு பெரிய நஷ்டம். இதனாலே அவருடைய குடும்பத்தில் இருக்க பிரச்சனைகளை நான் பார்க்குறேன். இந்த மனுஷன் இப்போ குடியாரனா மாறிட்டான், அவருடைய மனைவி செத்துட்டாங்க, பிள்ளைங்க தந்தலையாக மாட்டாங்க. சபை அப்படி இல்லை. சபை உருவாக்குகிற இடம், உயிர் கொடுக்கிற இடம், சபை நம்மை வளர்வதற்கான வசதிகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு இடம். ஊழியம் செஞ்ச மனுஷன்தான். ஆனால் இன்னைக்கு இல்லையே, எல்லாத்துலேயுமே ஓரங்கட்டப்பட்ட ஒரு நிலைமை. நீ சபையை மறந்தால் தேவன் உன்னை மறப்பார். பிரியமானவர்களே, நான் ச நேரம் இல்லாதனால நான் இதோட முடிச்சுக்கிறேன். நீங்கள் கமெண்ட்டு சொல்லுங்கள், உங்களுக்கு நேரம் வேணா கேளுங்க, நான் கண்டிப்பாக நான் அதை எக்ஸ்டெண்ட் பண்ண விரும்புகிறேன். ஆகவே நான் இன்னும் நான் அந்த ப பகுதிக்கே போகலை. ஒன்று கொரிந்தியர் மூணாவது அதிகாரத்தில் அவர் நாலாவது வசனத்தில் ஒருவன் நான் பவுலை சேர்ந்தவன் என்றும் வேறொரு அப்போலை சேர்ந்தவன் என்றும் சொல்லுகிறபடி நான் நீங்கள் மாம்சத்துக்குரியவர்களாக இருக்கிறனால தான் சபையை உதாசீனப்படுத்துறீங்க, சபையை விட்டுறீங்க. ஆவிக்குரியவர்கள் ஒரு காலத்துலேயும் பிரச்சனை வருங்க, ஆனால் நிலைச்சு நிற்பாங்க. நீங்கள் யார் என்பதை தீர்மானம் செய்யுங்க. சபைக்கு போகிற தேவனுடைய பிள்ளையா, சபையை உதாசீனப்படுத்துகிற தேவனுடைய பிள்ளையா? ஜெபிப்போம். தேவனே, இந்த நல்ல நாளுக்காக நன்றி செலுத்துகிறோம். உம்முடைய பரிசுத்த சமூகத்தில் எங்களை கொண்டு வந்ததுக்காக நன்றி. சபை என்பது உம்முடைய சரீரமானது. அந்த சரீரத்திலே நாங்கள் இருப்பது உமக்கு பிரியமானது. அப்படிப்பட்ட ஒரு நல்ல நோக்கத்தோடு கூட எங்களை சபையில் வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி. தாழ்த்துகிறோம், உம்முடைய கரத்திலே கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் வேண்டிக் கொள்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.